இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைப்பு அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை, அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை மாத்திரம் சேவிக்க அழைப்பு, கர்த்தரை மாத்திரம் சேவிக்க அழைப்பு. இஸ்ரவேல் புத்திரரை ஆண்டவர் நன்றாய் நடத்தி வந்தார். ஆனால் அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாங்கு செய்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்கள் கர்த்தரை சேவியாமல் அவரை விட்டு தூரம் போனார்கள், சோரம் போனார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் மெய் தெய்வமாகிய அல்லது தங்களை அடிமைத்தனத்திலிருந்து ரட்சித்து விடுவித்து பாலும் தேனும் ஓடுகின்ற தேசத்திற்கு நேராக வழிநடத்தின தெய்வத்தை மறந்து பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சீரியாவின் தேவர்களையும் சீதோனின் தேவர்களையும் அம்மோன் புத்திரரின் தேவர்களையும் பெலிஸ்தியரின் தேவர்களையும் சேவித்தார்கள். தன்னை சுமந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறந்துவிட்டு அந்நிய தேவரை சேவித்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களை பின்பற்றினால் வேதனை பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, கர்த்தராகிய ஆண்டவரை விட்டு விலகினபடியினாலே ஆண்டவர் அவர்களை அந்நியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே அநேக காரியங்களிலே தேவனை விட்டு விலகி விடுகிறோம் என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருடைய வசனத்தின்படி செய்யாமல், வசனத்தை நன்றாய் கேட்கிறார்கள், பிரசங்கத்தை நன்றாய் கேட்கிறார்கள், அதன்படி செய்யாமல் தங்கள் சுய விருப்பத்தின்படி செய்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது உலகத்திற்குள்ளே உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்து வாழ் வாழ்ந்து கிறிஸ்துவின் பலனை மறுதலிக்கிற கூட்டம் பெருங்கூட்டமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு, தேவனை நெருங்கி சேருகிறவர்கள் உண்டு, இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் பற்றி கொண்டிருக்கிறவர்கள் உண்டு, எல்லா சபைகளிலும் உண்டு. ஆனாலும் the majority of the Christian people living a life like nominal Christian. பேரளவில் ஒரு கிறிஸ்தவன் நாள் பார்க்கிறது, அஞ்ஞானம் பார்க்கிறது, பில்லி சூனியக்காரனிடத்திலே செல்வது போன்ற காரியங்கள், தேவனுக்கு அருவருப்பாய் தோன்றுகின்ற காரியங்களை அநேகர் பின்பற்றுகிறோம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை மாத்திரம் சேவியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் உலகத்தோடு கூட ஒட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அல்லது பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, பரிசுத்தமாக்கப்பட்ட அனுபவத்திலே, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனுபவத்திலே நான் கர்த்தராகிய ஆண்டவரை மாத்திரம் சேவிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன். எந்த விதத்திலே நான் குறைவுபட்டு இருக்கிறேன்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், நம்மை சரிப்படுத்திக் கொள்ளுவோம். மெய் தெய்வமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்தின் பாவத்தை சிலுவையிலே சுமந்து தீர்த்து ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்துவை நாம் சேவிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் அவரை மாத்திரம் பிரியப்படுத்தட்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று சொல்லி ஆண்டவரே என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று கேட்போம். ஆண்டவர் அவ்வண்ணமாய் உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.